ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel Susmitha lifestyle. And என்னோடய சேனல் பார்த்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. வாங்க, இன்றைக்கி நம்மளுடைய கார்டனில் நம்மளோட தோட்டத்தில் பறித்த காய்கறிகள், ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வந்து என்னென்னலாம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெஷ்ஷாக காய்கறிகள் கிடச்சிருக்கு. முருங்கைக்காய் கிடச்சிருக்கு, வல்லாரைக்கீரை இருக்குது. வல்லாரைக்கீரை வச்சு துவையல் செய்யலாம், சுண்டக்காய் வத்த குழம்பு செய்யலாம். அப்புறம் ஏலக்கி வாழைப்பழம் வந்து ஒரு வாழைக்கொத்து வந்திருக்குங்க, வாழைத்தாறு. அப்புறம் லெமனு, லெமன் வேணுன்ற அளவுக்கு நம்ம மரத்துலேயே பறிச்சிக்கலாம். அப்புறம் செம்பருத்தி பூ, கொய்யாப்பழம். டெய்லி கொய்யாப்பழம் வந்து இவ்வளோ பழம் வைக்கிதுங்க. நானும் வ வீட்டுக்கு வரவங்களுக்கெல்லாம் கெஸ்ட்டுக்கு நானும் முடிஞ்ச வரைக்கும் அறுத்து கொடுக்குறோம். அவ்வளோ பழங்கள் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணுங்கள். முருங்கை முருங்கை மரம்லாம் வச்சிங்கன்னா முருங்கை பூ, முருங்கை கீரை, முருங்கைக்காய், முருங்கை இலைன்னு சொல்லிட்டு எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வச்ச செடி ஆறு மாதத்தில் வந்துடுதுங்க. முடிஞ்ச வரைக்கும் கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணுங்கள். எல்லாருமே செடி வச்சு வளர்க்க பாருங்கள். பாருங்கள் என்ன நல்லா கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிருக்கு. அண்ட் என்னோடய சேனல் லோகோ வந்து Susmitha lifestyle வந்து ஜமுனாக இருக்குது பாருங்கள். மறக்காமல் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் ச வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ என்னோடய சேனல் பார்த்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஃப்யூச்சர் வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணுறேன். கார்டனிங் வந்து போட்டிருக்கேன், மறக்காமல் சேனலில் போய் பாருங்கள். Thank you so much for வாட்சிங் கைஸ். Thank you. Next வீடியோவில் எப்படி மெயின்டெனன்ஸ் வந்து சொல்கிறேங்க, என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, பூச்செடிக்கு வந்து என்ன செய்யணும், மருந்தடிக்கிறது, அதுக்கு உரம் எப்படிலாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணுறேன். Thank.